ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்திருக்குது இருக்கன்குடி மாரியம்மன் கோயில், சாத்தூரில் இருக்குது. இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம இந்த கோயிலை தான் சுற்றி பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு பாருங்கள். சண்டே தான், ஆனால் இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்கள் இந்த கோயிலில். இன்றைக்கி ஃபுல்லாக இந்த கோயிலை தான் சுற்றி பார்க்க போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ பக்தர்கள் வந்து அம்மனை தரிசிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்கன்னு பாருங்கள். பொறுமையாக பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பாருங்கள். நார்மல் டேஸ்லேயே எவ்வளோ கூட்டம் இருக்குன்னா அப்போ வந்து சீசன் டைமில் எவ்வளோ கூட்டம் இருக்கும் பாருங்கள். எல்லா பக்தர்களும் அம்மனை தரிசிக்கிறதுக்காக பொறுமையாக வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கோயில் வந்து அவ்வளோ ஒரு பிரசித்தி பெற்ற கோயில்னால தான் இவ்வளோ பக்தர்கள் எப்போவுமே வந்த வண்ணமாகவே இருக்காங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் அம்மனை தரிசிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்கன்னு. நெக்ஸ்ட்டு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மொட்டை போடுற இடம். இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் மொட்டை போட்டுட்ருக்காங்கன்னு. மொட்டை போடுவாங்க, பூ மூடி கொடுப்பாங்க. இங்கே பாருங்கள் நமக்கு தெரிஞ்சவங்க கூட இங்கே வந்து மொட்டை போடுறதுக்காக வந்திருக்குறாங்க. மொட்டையெல்லாம் போட்டு முடித்ததும் இங்கே தான் குளிக்க வைப்பாங்க. இந்த குளிக்கிறதுக்காக ஒரு இடம் கொடுத்துருக்காங்க.
குளிச்சுட்டு சந்தனம்லாம் தேய்ச்சிட்டு புது ட்ரெஸ் போட்டு சாமி கும்பிட போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்க, பார்த்தீங்களா, இதே மாதிரி நிறைய பேர் அவங்களோட நேர்த்தி கடனை வந்து நிறைவேற்றிட்டே இருப்பாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் பாருங்கள். இதுதான் பொங்கல் வைக்கிற இடம். இந்த கோயிலில் வந்து பொங்கல் வைக்கிறதுக்குனே ஸ்பெஷலாக ஒரு இடம் வந்து ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. இது எங்கன்னா அப்படியே அம்மன் நம்ம தரிசனம் பார்க்க போவோம்ல என்ட்ரன்ஸ், அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் ஒரு ஷெட்டு மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க. இதான் மொட்டை போட்ட பையன். இங்கே தான் எல்லாருமே பொங்கல் வைப்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே நிறைய குடும்பங்கள் நிறைய மக்கள் இங்கே வந்து பொங்கல் வைப்பாங்க. அது அவங்களோட நேர்த்திக்கடன் தான். இங்கே பாருங்கள், இந்த இடம் ஃபுல்லுமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரே புகையாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து விறகு ஓலை இந்த மாதிரி தான் வச்சு நம்ம வந்து பொங்கல் வைக்கிறதுனால ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே வந்து புகையாக இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு பாருங்கள்.
உள்ள வந்தாச்சுங்க. இங்கே பாருங்கள், இந்த மரத்தில் கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்க இங்கே வந்து வேண்டி அவங்களோட வேண்டுதலை நிறைவேற்றினா கண்டிப்பாக அது நடக்கும் அப்படின்னு நம்புகிறாங்க. நம்ம உடம்புல உள்ள எல்லா நோயையும் குணப்படுத்துகிற சக்தி இந்த அம்மனுக்கு இருக்குது. அதனால் நிறைய பேர் இங்கே வந்து மாவிளக்கு ஏற்றுவாங்க. நம்ம உடம்புல உள்ள நோயை வந்து சரியாகணும் அப்படின்னு வேண்டிட்டு இங்கே வந்து மாவிளக்கு ஏற்றினா கண்டிப்பாக அது வந்து குணமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ பேர் வந்து அவங்களோட பரிகாரங்களை செஞ்சிட்ருக்காங்கன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து அம்மன் தரிசனத்துக்காக லைனில் நின்றுட்டு இருந்தோம். அப்போ வந்து பக்கத்தில் ஒரு அம்மா வந்து தயிர் சாதம் வந்து அன்னதானமாக கொடுத்துட்டு இருந்தாங்க. அதையும் அப்படியே எல்லோரும் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே போய் லைனில் போய் நின்னாச்சு.
ஓகே காய்ஸ், ஈவினிங் ஆயிடுச்சு. நம்மளும் சாமியெல்லாம் பார்த்து முடிச்சு வந்தாச்சு. ஆனாலும் பாருங்கள், இங்கே எவ்வளோ மக்கள் வந்து சாமி பார்க்கறதுக்காக க்யூவில் வெயிட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இன்னும் நிறைய சாமிகள் இன்னும் இந்த கோயிலுக்கு வந்த வண்ணமாக இருந்துகிட்டே இருக்குது பாருங்கள்.
நம்ம சாமி கும்பிட்டு வெளியில் வந்தாச்சு. இங்கே பாருங்கள், கடைகளை பாருங்கள். இதில் எல்லா ஸ்நாக்ஸும் வச்சுருப்பாங்க பாருங்கள். மலை மாதிரி குமிச்சு வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாமே நம்ம இங்கே வாங்கிக்கலாம். எல்லா விதமான கடைகளும் இருக்குது, எல்லா பொருளுமே இங்கே இருக்குது. கோவிலுக்கு வந்தவங்க கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு இது சூப்பராக இருக்குங்க. ஒரு நாள் ஃபுல்லாக அந்த அம்மனை தரிசித்ததில் மன நிறைவாக இருக்குது. நீங்களும் வாங்க, அம்மனை தரிசிங்க, அம்மன் அருளை பெறுங்க. நன்றி, வணக்கம்.